அன்பிற்குரிய சகோதரர்களே, திருக்குரானுடைய எனது தமிழாக்கத்தின் முன்னுரையிலும் பின்னுரையிலும் நான் எழுதியிருக்கிற தகவல்களில் எபுசுத்து என்ற ஒரு வார்த்தையை பற்றி விமர்சித்ததை முதல் வாதமாக அவர் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார். ஆனால் இந்த வாதத்திற்கு நான் இப்ப பதில் சொல்கிறேன். ஆனாலும் அவர் எதை மிக பாரதூரமான முதல் விஷயம் முதல் விஷயம் என்று சொல்லி இருக்கிறாரோ அதை இப்ப எடுத்து வைக்காமல், அதை எடுத்து வைத்தால் இதுதான் முக்கியமானது, இதுதான் முதல் தரமானது என்பதை எடுத்து வைத்தால் பிற பல விஷயங்களை அவர் சந்திக்க வேண்டி வரும் என்ற காரணத்தினால் அதை விடுத்துட்டு இதை எடுத்து வைத்திருக்கிறார். இதுக்கு பதில் சொல்லிட்டு அவர் எதை முதல் விஷயம் என்று சொன்னாரோ அதையும் நான் எடுத்து வைக்க வேண்டியிருக்கிறது. அதாவது இந்த எபுசுத்து என்ற வார்த்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் திருக்குரான்ல 13:26 இருக்கிறது, 17:30 இருக்கிறது, 28:82 இருக்கிறது, 29:62 இருக்கிறது, 30:37 இருக்கிறது, 34:36 இருக்கிறது, 34:39 இருக்கிறது, 42:12 இருக்கிறது, 39:52, 5:11, 5:28, 5:28 வந்து அதிலிருந்து பிறந்த வார்த்தை பசத்தங்கிற வார்த்தை. அது மாதிரி 6:93, 13:14, 17:29, 18:18, 30:48, 42:27, 60:2, இந்த இவ்வளவு வசனங்கள்லையும் எபுசுத்து என்கிற வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அனைத்திலும் சீன் போட்டு தான் எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப நான் சொன்ன அனைத்து இடங்களிலேயும் எபுசுத்து என்று சீனை போட்டு தான் எழுதியிருக்கிறார்கள். 2:245 ஒரே ஒரு இடத்துல மாத்திரம்தான் எபுசுத்து என்று சாது சீனுடைய இடத்துல சாது போட்டு எழுதியிருக்கிறார்கள். அப்ப எல்லா இடங்கள்லையும் எது எழுதப்படுகிறதோ, எல்லா இடங்கள்லையும் எந்த மொழியில பயன்படுத்தப்படுகிறதோ அதுக்கு மாற்றமாக சீன் போடுற இடத்துல சாது போடப்பட்டிருக்கிறது. ஒரே விஷயம் வந்து இவ்வளவு இடத்துல சீன் போட்டு வந்திருக்கும் பொழுது ஒரே ஒரு இடத்துல சாது போட்டு வந்திருக்கிறது ஒரு விஷயம். அடுத்தது இந்த பஸ்தத்துங்கிற வார்த்தை வந்து 2:247 சீன் போட்டு பஸ்தத்தண்டு, இது எபுசுத்து நான் சொல்றது. அதுல இருந்து மூளைச்சொல் இன்னொரு சொல் வந்து பஸ்தத்தண்டு Quran ல இருக்கிறது. 2:247 வந்து சீன் போட்டு எழுதப்பட்டிருக்கிறது. 7:69 வந்து சாது போட்டு எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப சீன் போடுவது அந்த மொழியா, சாது போடுறது மொழியான்னு எடுத்து பாத்தீங்கன்னா சீன் போடுவதுதான் அந்த மொழி. அதனாலதான் மேல சீனை போட்டிருப்பாங்க. சாதும் அதனுடைய மொழியாக இருக்குமேயானால் அந்த சாதையை வைத்திருக்கலாம். சாதுக்கு மேல என்ன போட்டு எழுதியிருக்கிறாங்க? சீனு சின்னதா Quran உக்கு மேல போட்டிருப்பாங்க, சின்ன சீனு.
இது ஒரு விஷயம். அடுத்து வந்து யார் சொன்னது அகராதியில இல்லைன்னு சொல்லி அப்படின்ற ஒரு அகராதிய அவர் வாசித்தார். அவர் வாசித்த அகராதியிலேயே வசத்தை தான் அசலு அதுல இருக்க வாசிச்சதுலயே, வாசித்து இங்க அவர் எடுத்து சொன்னதுலயே, உங்க முன்னாடி வச்சதுலயே என்ன சொன்னாரு? வசத்தை சீனுதான் அசலு, அந்த தாவுக்கு நெருக்கமா இருக்கிறதுனால அது சாதாக மாத்தப்படுது அப்படிங்கிறாரு. அசல் வந்து சீனு தான், அது இந்த வாதம் தப்பு. அகராதியில் எழுதப்பட்டிருந்தாலும் நெருக்கமா இருந்தால் அது மாதிரி மாத்திரலாமா? நெருக்கமா இருந்தால் எங்க மாத்தலாம்? ஜாயிதான கூடுதலான எழுத்துக்களை மாத்தலாம். அசல் எழுத்துக்களை மாத்தினா அதுவே அசலாகி போயிடும். ஜாயிதான எழுத்து அரபு மொழியில வந்து அசலுக்கு மேல உதாரணம் அசரண்டு வர்றதை இன்தசரண்டு மாத்துவாங்க. அப்ப நூன் சாதரை அசலு, அலிஃபு அந்த தே வந்து இடையில சேர்க்கிறது, இந்த தேயை வேற மாதிரி மாத்திக்கலாம் சாதுக்கு தகுந்த மாதிரி. அப்ப உபரியாக சேர்க்கப்படுகிற எழுத்துக்களை தான் மாத்தலாமே தவிர அசல் எழுத்துக்களை மாத்துறது கிடையாது. அப்ப அவர் வந்து இந்த Quran ல இருக்கிறதுக்கு ஆன்சர் பண்ண என்ன ஆன்சர் அவரை சிந்திக்காம அந்த லிசானுல் அரபுக்காரர் என்ன சொல்றாருன்னா, பசத்து தான் அசல் ஒரு விளங்குது, சீனு தான் அசலு, அந்த தாவுக்கு நெருக்கமாக சாதா மாத்துறது அப்படின்னா எல்லா இடத்துலையும் தாவுக்கு நெருக்கம் அத்தனையிலும் மாத்தணுமா இல்லையா? ஒருவர் வந்து அகராதியிலே சொன்னால கூட அகராதிக்கு வெளியே உள்ள விஷயத்தை அவர் சொல்றாரு, அகராதி விஷயத்தை அவர் சொல்லல. வெளியே உள்ள விஷயத்தை சொன்னால் அப்ப தாவுக்கு நெருக்கமாக இருந்தால் இத்தனை எபுசுத்தனையும் சாதா மாத்தணும்ல. தோய் இருக்கான், தோய் இருக்குல்ல, தோய் நம்ம தோண்டதை நம்ம ஊர்ல வழங்கு. அப்ப தோய்க்கு பக்கத்துல இருக்கிறதுனால அது சாதா மாத்தப்பட்டுச்சுன்னா அப்ப அது மாதிரி மாத்தணுமா இல்லையா? அவர் அதுல இல்ல முன்னோனி சேர்த்துனாரு, சீனும் சாதும் நெருக்கமானது, அதனால யாருக்கு மாத்திட்டாங்கன்னா அப்ப சீன் வர இடத்துல சாதா மாத்திரலாமா நெருக்கமா இருக்குண்டு? அல்ல சாது வர்ற இடத்துல சீனா அப்படி வாதம் வைக்கணும். நீங்க எங்க எல்லாம் சீன் இருக்கிறதோ அங்க சாதம் வச்சு வாசிக்கலாம், எங்க எல்லாம் சாது இருக்கிறதோ அப்ப நீங்க எதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களோ அதை ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. Quran ல ஒரு விஷயம் பல இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது, வசத்தங்கிறது அந்த மொழியில இருக்கிறது. எந்த கிதாபுலையும் அரபிகளுடைய எந்த பேச்சிலையும் வசத்தன்றது என்ன செய்ய மாட்டாங்க, பேச மாட்டாங்க. Quran ல இப்படி எழுதப்பட்டிருக்கேங்கிறத கவனிச்சு அந்த லிசான் அரபுக்காரர் என்ன பண்றாரு, இது சீன்ல அசலு, அதுல இருந்து வந்ததா இருக்குன்னு ஒரு காரணம் சொல்றாரு. காரணம் ஏற்கத்தக்கதா இல்ல. அந்த காரணம் இருந்தா எங்கெல்லாம் சீன் வருது அங்கெல்லாம் மாத்தணும். அந்த அடிப்படையில தான் நம்ம சொல்றோம் இது வந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல எழுதுனது அப்படி வச்சுட்டாங்க, எழுதக்கூடியவர்கள் எழுத்து அப்படி மாத்த வேணாம்னு வச்சுட்டாங்க என்ற வாதத்தை நம்ம வச்சிருக்கிறோம். இதுல மேல கேள்வி கேட்டாருன்னா பதில் சொல்லுவேன். ஆனால் டைம் இருக்குல்ல எனக்கு டைம். ஆனால் அது முக்கியமான என்ன தெரியுமா, முதல் விஷயங்கிறது இது அல்ல. இது சொல்லுவேன், என்ன சொன்னாலும் சொல்லிடுவேன். முதல் விஷயம் என்பது அவர் எடுத்து வைக்கிறாரு. முதல் விஷயம் இந்த பால்குடி சட்டம் தான், முதல் விஷயத்தை தான் பேசணும், இதுதான் முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு அவர் பல சடத்துல பேசியிருக்காரு. முதல் விஷயம் பால்குடி சட்டம் அப்படின்னு சொல்றாரு. அது கேளுங்க, அவருடைய கிளிப்பை கேளுங்க. ரெண்டு கொடுங்க.
ஹதீஸ்களை மறுக்கிறத பொறுத்த வரைக்கும் முதல் விஷயமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன, ஹதீஸ்களை மறுக்கிறது. ஹதீஸ்களை மறுக்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நாம உள்ள போற ஒவ்வொன்றாக போவோம். ஹதீஸ்களை மறுக்கிறத பொறுத்த வரைக்கும் ஆரம்ப முதல் விஷயமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன, ஹதீஸ்களை மறுக்கிறது. ஹதீஸ்களை மறுக்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை நாம உள்ள போற ஒவ்வொன்றாக போவோம். ஹதீஸ்களை மறுக்கிறத பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே பல நிலைகள்ல சகோதரர் PJ அவங்க பேசிட்டே வர்றாங்க. Quran உக்கு மாற்றமான ஹதீஸ்களை மறுத்திரணும். அதுல இன்றைக்கு ஒரே ஒன்றை மட்டும் உங்களுக்கு உதாரணத்துக்காக இந்த தலைப்புல ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் அந்த விஷயத்துல இவர் எவ்வளவு உண்மையானவராக நடந்திருக்கிறார் என்று நீங்களே புரிஞ்சுக்கலாம். இதுல என்னென்ன மோசடிகள் நடந்திருக்குது, எவ்வளவு மார்க்கம் மறைக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இப்ப உங்களுக்கு நான் கொண்டு வர்றேன். ஒன்னே ஒண்ணு, அது என்ன, இந்த பால்குடி சட்டம்.
ஒரு ஹதீஸை வந்து நான் அதை குறிப்பிட்ட அந்த விவரத்துல குறிப்பிட்டிருக்கிறேன். குறிப்பிட்டு என்ன சொல்றேன்னு கேட்டா, ஒரு இளைஞரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்நிய பெண்ண மார்க்க அடிப்படையில் அந்நிய பெண்ணாக இருப்பவர்கிட்ட போய் பால் குடிக்க சொன்னாங்க. ஒரு இளைஞரை அந்நிய பெண்ணாக இருப்பவர்கிட்ட போய் பால் குடிக்க சொன்னாங்க. அப்படி சொன்னா ரெண்டு பேருக்கு தாய் புள்ள உறவு ஏற்பட்டுரு, அப்புறம் சகஜமா நீங்க போகலாம் வரலாம் என்று சொன்னாங்கன்னு ஒரு Hadhees இருக்கிறது. இது சரியான Hadhees இல்ல, இது Quran உக்கு மாத்தம் என்று நான் எழுதியிருக்கிறேன். இதை வந்து ஒரு ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயமாகவும் ரொம்ப தாறுமாறான விஷயமாகவும் என்ன செய்யறாரு அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன மாதிரிலாம் விமர்சிக்கிறாரு? இந்த பால் குடி சட்டத்துல ஒண்ணு போடுங்க. இது எல்லாத்தையும் நான் அவனுக்கு பதில் சொல்றேன்.
ஒரு புதிய வார்த்தையை வந்து அங்க நுழைக்கிறார். ரசூலுல்லாஹி சொன்னது வந்து பால் கொடுங்கிறது சொன்னதை இவர் இன்னொரு சேர்க்கிறாரு, மார்பகத்துல பால் கொடுக்க வச்சா மட்டும் அது அவருக்கு பிடிக்குமா? இந்த வார்த்தையை எக்ஸ்ட்ரா சேர்க்கிறார். இந்த வார்த்தைய அது சொல்ல தனியா சேர்க்கிறாருங்க. அந்த அங்க மட்டும் அவருக்கு வந்து பிடிக்குமா அப்படின்னு.
இது வந்து இந்த பிரிஞ்சக்கூடிய எந்த கூட்டத்தினருமே என்ன செய்யல, இந்த சம்பவத்தை மறுக்கல. எந்த சம்பவத்தை மறுக்கல? எந்த சம்பவத்தை? நபி ஸல்லல்லாஹு சொன்னது, அவங்களுக்கு பால் கொடுத்தது, அதை என்ன செய்யல, யாருமே மறுக்கல. அதை ஏத்துக்கிட்டு தான் என்ன செய்யறாங்க, இந்த சட்டத்தை வகுக்கிறாங்க. ரெண்டாவது, நேரடியாக அது பால் குடிக்கிறதுங்கிறதுக்கு என்ன இல்லைங்க, எந்த விதமான ஆதாரம் இல்லை. அப்ப எடுத்து கறந்து கொடுத்தா அது வந்து சட்டமாயிருமா, அது அந்த தடை வருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக ஒரு ஆளுக்கு அனுமதி கொடுக்கும்போது இது ஒரு அனுமதி என்ன கிடையாது, பெரிய விஷயம் கிடையாது.
இதை நீங்க ஃபத்வா கொடுப்பீங்களா? நீங்க செயல்படுத்தி காமிப்பீங்களா? இது வந்து ஒரு விஷயத்தை நான் இப்ப கேட்கிறேன். ஒரு விஷயத்தை, ஒரு சரியான ஹதீஸை நடைமுறை, அதாவது ஏற்றுக்கொள்வதற்கும் புறக்கணிப்பதற்கும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று Hadhees கலையில் ஒன்றை எடுத்து காமிங்க.
நீங்க நடைமுறைப்படுத்துவீங்களா? சரி, நடைமுறைப்படுத்துறதுக்கு Hadhees கலையில காம எப்ப ஒரு எல்லா அறிவிப்பாலும் கரெக்டா இருக்கு. ஒன்னு நடைமுறைப்படுத்தினாதான் ஏத்துக்கணும், நடைமுறைப்படுத்த முடியாட்டி விட்டுறணும். Hadhees கலையில எங்க பாருங்க, நாங்களும் ஏத்துக்கிறோம். ஒண்ணுமே எதுவுமே இல்லாத ஒண்ணு எடுத்துக்கிட்டு இது நடைமுறை பத்துவா கொடுப்பீங்களா? ஏன் பத்துவா கொடுக்கலையா? 1400 வருஷ காலமாக எந்த ஒரு நான் அல்ல என்னால முடிஞ்ச வரைக்கும் தேடின அந்த Hadhees எந்த ஒரு அறிஞரும் சகோதரர் PJ சொன்னதை இந்த வகையில சிந்திக்கவே இல்லை. இது ஒரு அமானித மோசடி. ஒண்ணு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சாலிம் அவர்களுடைய சிறு பிள்ளையை கொஞ்சம் பால்குடி நிலையை பிறகுதான் அவர்களை மகனா தேர்ந்தெடுத்தாங்கிறது சொல்லுது. ரெண்டாவது இது வந்து அந்த வயசுக்கு பிறகுதுங்கிறது தான் இந்த Hadhees பின்னாடி சொல்லுது. இந்த ஹிஜாபுடைய வசனம் இறங்குனதுக்கு பிறகு வரக்கூடிய இந்த Hadhees ல அவங்களே கேட்கிறாங்க, இவர் பெரிய ஆள் ஆயிட்டார அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா அவங்க இந்த கேள்வி என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. என்ன தெரியுது? இவர்கள் தந்தைய வளர்ப்பு மகனாக தேர்ந்தெடுத்தது அந்த வயசை தாண்டினதுக்கு பிறகுதான். 2 வயசு ஏதோ தாண்டினதுக்கு பிறகுதான் என்ன செஞ்சாங்க. இல்லாத யதார்த்த நிலை. வீட்டை சின்ன பிள்ளையில இருந்து வளர்றாங்க. இப்ப இப்படியே இதுக்கு பிறகு அவங்க சாலிம் அபு இப்னு அபு ஹதைஃபாங்கிறது எப்ப சின்ன பிள்ளையில என்ன செஞ்சாங்க, வளர்ப்பு.